இன்றைய தினம் செம்மணி மனித புதைகுழியை நேரடியாக வந்து பார்வையிட்டிருந்தேன். யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிவானுடைய அனுமதியின் பிரகாரம் எனது சட்டத்தரணியினுடைய அனுசரணையோடு நான் இன்றைய தினம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முதன் முதல் இந்த இடத்தை பார்வையிடுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. மிக முக்கியமாக மிகப்பெரிய அவலம் நிறைந்த மனதை நெருடுகின்ற சம்பவங்களாக அங்கு எடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் தொகுதிகளை பார்க்க முடிந்தது. மிக முக்கியமாக பதினோரு மீட்டர் அகலம் பன்னெண்டு மீட்டர் நீளம் கொண்ட ஒரு சதுர பரப்பளவுக்குள் மூன்றில் ரெண்டு பகுதி ஆய்வு செய்யப்பட்ட பொழுது நூற்றி பதினைந்து எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதிலே நூற்றி ஐந்து தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இன்று எடுத்த எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள், நாலு வயது மூன்று வயது இருந்து பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மிக மோசமாக அடித்து நொறுக்கப்பட்டு ஒரு சொட்டு துணி இல்லாமல் தாக்கப்பட்ட அந்த நிலை என்பது மிக கொடூரமானதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்துக்களுடைய முறையோ அல்லது கிறிஸ்தவருடைய முறையோ அடக்கம் செய்கிற பொழுது அவர்கள் திசை பார்த்து அதற்குரிய ஒரு அங்க வஸ்திரம் அல்லது பெட்டிகளோடு தான் அந்த உடலங்களை அடக்கம் செய்திருப்பார்கள். ஆனால் எந்த விதமான ஒரு சின்ன துணி கூட இல்லாமல், ஒரு நேர்த்தியான முறை இல்லாமல், ஒரு உடல் இன்னொரு திசை பார்த்தால் இன்னொரு உடல் வேறு திசையை பார்க்கிறது. இவ்வாறு கூட்டாக மூன்று நாலு உடல்கள் ஒரே இடம் புதைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் நிலமட்டத்திலிருந்து ஒரு அடி அடி தூரத்தில் கூட புதைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறானால் இந்த இடங்கள் எவ்வாறு இருந்திருக்கிறது என்பதை ப குறிப்பாக யுத்தம் ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரையும் பூரணமாக இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசமாகவே இந்த இடம் இருந்திருக்கிறது. இந்த இடத்திலே பாரிய அளவில் இராணுவ முகாம் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த இராணுவ முகாம், இராணுவ காவலர்கள் இந்த இடம், நான் நின்று பேசுகின்ற இந்த இடத்தில் கூட ஒரு இராணுவ காவலர் இருந்ததாக மக்கள் குறிப்பிடுகின்றார். அவ்வாறான ஒரு இடத்திலே எவ்வாறு வேறு யாரும் இவ்வாறான மனித உடலங்களை புதைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஆகவே மிக தெளிவாக தெரிகிறது, திட்டமிடப்பட்ட வகையில் தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை, சிங்கள அரசுகளால் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையினுடைய வடிவத்தை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. இது ஒரு சாதாரணமாக உள்நாட்டுக்குள் இந்த விசாரணை உள்நாட்டில் உள்ள தொழில்நுட்ப வசதிகளையோ அல்லது ஆய்வுகளையோ வைத்து நிறுவப்படும் என்பது எங்களுக்கு சந்தேகமாக உண்டு. நாங்கள் இது ஒரு சர்வதேச ரீதியான தரத்தில் இந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும். சர்வதேச நாடுகளுடைய பங்கு இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற மிக கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு இவற்றுக்கான காலமும் எவ்வாறான இந்த மனித பேரவலம் நடைபெற்ற என்பதும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு எட்டு ஆண்டுகளாக தெருக்களிலே உண்ணாவிரதம் இருக்கின்ற, போராடி கொண்டிருக்கின்ற, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய கண்ணீர், இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் செய்த தியாகம், இதனை விட இந்த மண்ணிலே செய்த ஒவ்வொரு போராளிகளுடைய தியாகமும் மக்களுடைய தியாகமும் நான் நினைக்கிறேன் இன்று இயற்கையாக எங்களுக்கு ஒரு வெளிப்பாட்டை தந்திருக்கிறது. இதிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உறுதியாக ஒரு நிலையை எடுக்க வேண்டிய சூழலுக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு சர்வதேச தரத்திலே அமையப்பெற வேண்டும். இந்த விடயம் தொடர்பிலே நான் சர்வதேச நிறுவனங்களோடும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மனித உரிமைகள் அமைப்புகளுக்கும் இந்த விடயத்தை கொண்டு செல்ல என்னுடைய முழு முயற்சிகளையும் மேற்கொள்வேன். எனது கட்சி சார்பாகவும் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம். இது ஒரு மனித பேரவலம், தமிழினத்துக்கு நடைபெற்ற முழுமையான ஒரு இன அழிப்பு. இது சர்வதேச தரத்தில் சர்வதேச நீதி ரீதியான ஒரு விசாரணையாக இது அமைய பெற்றால் மட்டும்தான் இதற்கான நீதி கிடைக்கும். இல்லையேல் இந்த சந்தர்ப்பமும் தமிழர்களிடமிருந்து மூடி மறைக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக சில பேர் மல்லாவியை காட்டி அல்லது குருக்கள் மடத்தை காட்டி இந்த இங்கே ஆய்வு செய்யப்படுகின்ற விஷயங்களை மறைக்க சில அரசியல்வாதிகள் அல்லது ஆண் அரசோடு இருக்கிற சில ஒட்டுக்குழுக்கள் முயற்சி பண்ணுகிறார்கள். அவற்றையெல்லாம் எதிர்த்து எங்களுடைய மக்களும் நாங்களும் இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வர வேண்டிய ஒரு காலகட்டத்துக்குள் இருக்கிறோம். இது ஒரு தெளிவான விடயமாக சர்வதேச கவனத்தினுடைய ஊடாக இதற்கான முடிவை கொண்டு வர வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற டயஸ்போரா வெளி புலம்பெயராளர்கள் கூட அந்தந்த நாடுகளில் இதற்கான கடும் வலிமையை உண்டாக்க வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே கோரிக்கையாக முன்வைக்கின்றேன்.
சர்வ சர்வதேச நிபுணர் குழு இதை நேரில் வந்து பார்வையிட வேண்டும், அந்த நிபுணர்கள் இது தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பல கோரிக்கைகள் பலராலும் முன்வைக்கப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுக்கு
இல்லை, நிச்சயமாக அது ஒரு தகுதி வாய்ந்த அதற்குரிய தரமுள்ள சர்வதேச நிபுணர்கள் இந்த இடத்துக்கு வர வேண்டும். அவர்கள் பார்க்கிற பொழுதுதான் அவர்களுக்கான அனுபவம் எவ்வாறு இது கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது, இதற்கான காலம் என்ன, இந்த கால ஓட்டத்தில் இவ்வாறு எவ்வாறு இது அடித்து நொறுக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கும், ஏன் இது ஒவ்வொரு கூட்டு கூட்டாக நாலு ஐந்து பேருடைய உடல்கள் கூட்டாக திசை மாறி எவ்வாறு தாக்கப்பட்டிருக்கும் என்ற ஆய்வுகள் அவர்களுக்கு தெரியும். ஆகவே சர்வதேச நிபுணர்கள், இது தரம் வாய்ந்த நிபுணர்களுடைய வருகை மிக மிக முக்கியம் என்பதை நாங்கள் எல்லோருமே கூட்டாக வலியுறுத்துகிறோம். இங்கே நான் இந்த சித்துப்பாத்தி மயானத்திலே கூடுதலாக தென்கிழக்கு மூலையாக இருக்கின்ற ஒரு பகுதியையும் நான் பார்வையிட்டேன். அதிலேயும் கூட பல்கலைக்கழக பேராசிரியர் உட்பட பல்கலைக்கழக மாணவர்கள் அந்த ஆய்விலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் கூட சில விடயங்களை குறிப்பிட்டார்கள் அந்த இடத்திலே. அது அந்த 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 இடங்களிலே சில மரங்கள் நாட்டப்பட்டிருக்கிறது. அந்த மரங்கள் கூட சில வேளைகளில் இனியொரு காலத்திலே தோண்டி பார்க்காதபடி இருக்கக்கூடிய வகையில் அந்த மரங்கள் நாட்டப்பட்டிருக்கலாமோ, பனை மரங்கள் நாட்டப்பட்டிருக்கலாமோ என்ற சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் அநேகமாக தமிழர்கள் பனை மரங்களை நாட்டுவது வேலியோரங்களிலே தான் நடுவார்கள். ஆறாவது ஒரு தமிழ் முறைப்படி நட்டிருந்தால் அவர் அந்த வேலியோரங்களில் நட்டிருப்பார்கள். ஆனால் இது நாட்டப்பட்டிருக்கிற இடங்களுக்கு கீழே இப்பொழுது எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. அப்படியானால் இதற்கு பின்னாலேயும் ஒரு செய்தி இருக்கிறது. மீண்ட இந்த பதினொன்று தர பன்னெண்டு மீட்டருக்கு அப்பால் அந்த தண்ணீர் வெளியில் போவதற்காக வாய்க்கால் வெட்டப்படுற பொழுது கூட அங்கே மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு பெரிய பரந்த ஒரு மனித எலும்புக்கூடுகளின் வயலாகவே அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம் இருக்கிறது. ஆகவே சர்வதேச நிபுணர்களுடைய வருகை மிக மிக முக்கியம். அதற்கான முழு வேண்டுகைகளையும் நாங்கள் எல்லா தரப்புகளுக்கும், குறிப்பாக ஜெனீவாவின் உட்பட மனித உரிமைகள் ஆணையாளர் உட்பட அனைவருக்கும் கூட இதனை நாங்கள் கொண்டு செல்வோம். அவரும் இந்த இடத்துக்கு வருகை தந்து போனது இது ஒரு வரலாற்றிலே இதற்கான ஒரு திறவுகோலாக நாங்கள் பார்க்கிறோம்.
ஸ்கேன் முடிவு இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கும். அந்த ஸ்கேன் ப பரிசோதனைக்கான அந்த இயந்திரம் எம்ஓடி பாஸ் வழங்கப்படாமையால் இழுத்தடிப்பு செய்யப்படுகிறது. இதை ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை இவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசின் இந்த நடவடிக்கை, எம்ஓடி பாஸ் வழங்குவதில் இழுத்தெடுப்பு செய்கின்ற நடவடிக்கையை நீங்கள் எப்படி?
நான் இப்பொழுது இங்கே பார்க்கிற பொழுது, நான் அதில் இருந்த சிலரோடு பேசுகிற பொழுது தான் கிடைத்தது இந்த தகவல். யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் தென் தென்பகுதியைச் சேர்ந்த ஒரு பல்கலைக்கழகமும் கூட்டாகத்தான் இந்த முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றோம். ஆனால் நீங்கள் சொன்னது போல் அந்த ஸ்கேன் பண்ணுவதற்கான இயந்திரங்கள் ஒன்று கொக்கு தொடுவாயிலே இது ஆரம்பத்திலே செய்யப்பட்டிருந்தாலும் அதை விட கொஞ்சம் தரம் தரம் வாய்ந்த மிஷினரி, அதற்குரிய இயந்திரங்கள் தென்பகுதி பல்கலைக்கழகங்களிடம் இருக்கிறது, அரசிடமும் இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் அதனை கொண்டு வருவதற்கு இப்பொழுது ஒரு எம்ஓடி என்ற காரணத்தை சொல்லுகிறது. இப்பொழுது அந்த அளவு விடயங்கள் கருத்தில் எடுக்க தேவையில்லை. ஏனென்றால் கடந்த இருபத்தோராம் தேதியிலிருந்து கிரிமினல் இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் சிஐடியிடம் தான் இந்த பகுதி பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது அவர்களுடைய முன்னிலையில் தான் இந்த ஆய்வு செய்யப்பட போகிறது. இதற்கெல்லாம் ஒரு எம்ஓடி என்ற காலம் கடத்துவது அல்லது அதில் அனுப்ப விடாமல் இங்கு வரவிடாமல் தடுப்பது பொருத்தமற்ற விடயம். அந்த வகையில் இந்த இடத்திலே அந்த அந்த இயந்திரங்கள் வந்து அந்த ஆய்வை செய்வதற்கான முழு ஒத்துழைப்பையும் அரசு வழங்க வேண்டும். வழங்க தவறினால் இதுக்கு பின்னாலே அல்லது இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னாலே அரசினுடைய ஏதோ ஒரு பாராமுகம் அல்லது இதனை அழிக்கிற முகம் ஒன்று இருக்கிறது என்பதைத்தான் எங்களால் ஊகிக்க முடிகிறது. அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தினுடைய இந்த உள்பகுதி மட்டுமல்ல, இதனை சுற்றியுள்ள சூழல் வெளிப்புற பகுதிகளும் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஏனெனில் இந்த அரியாலை இந்து மயான பகுதி அந்த அந்த வளாகத்தை தவிர்த்து வெளியிலே தான் கிருசாந்தி அவருடைய குடும்பத்தாருடைய கொலைகளும் உடல்கள் புதைக்கப்பட்ட இடங்களும் அடையாளம் காட்டப்பட்டது. அங்கிருந்தான் அந்த உடல்கள் எடுக்கப்பட்டது. அதே போல் இது பரவலாக இங்கே ஒரு நீண்ட பிரதேசமாகவே பல இடங்களில் இவ்வாறான மனித உடலங்கள் புதைக்கப்பட்டதற்கான செய்திகள் உண்டு. இந்த ம இன்னொரு பகுதி இந்த பகுதிகளும் வெளிப்பகுதிகளும் பார்க்கப்பட வேண்டும். ஆகவே அந்த நவீன முறையிலான ஸ்கேனிங் இயந்திரம் கொண்டு வரப்பட்டால் தனியே அதை ஒரு சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மட்டும் அது ஆய்வு செய்யப்படுறதாக இல்லாமல் வெளிப்புற பகுதிகளுக்கும் அது கொண்டு செல்லப்பட வேண்டும். இந்த சூழலில் இருக்கிற பகுதிகளையும் ஆய்வு செய்து அதற்குரிய முழுமையான ஆய்வாக அது அமைய வேண்டும். அப்பொழுதுதான் வெளியில் இருக்கின்ற விடயங்களும் தெரிய வரும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கிறோம். அது தொடர்பாகவும் நாங்கள் தொடர்ந்து அந்த முயற்சிகளை மேற்கொள்கின்றோம்.